ஒரே கிராமத்தில் குட்டு என்னும் ஒரு சின்ன அணில் இருந்தான். அவன் ரொம்ப புத்திசாலி, ஆனா பகிர கற்றுக் கொடுக்கலை. ஒரு நாள் அவன் ஒரு பெரிய மூட்டையா முட்டைகள் கண்டுபிடிச்சான். இது எல்லாம் எனக்குத்தான் நு யாருக்கும் சொல்லாம ஒளிச்சு வைச்சுக்கிட்டான். அடுத்த நாளே ஒரு பெரிய புயல் வந்துச்சு. குட்டுவோட வீடு சிதறி போச்சு. அவன் குளிரில் நடுங்கி பசியில் வாடி கண்ணீர் விட்டான். அப்போதான் அவனுடைய நண்பன் முயல் குட்டி வந்தான். தன்னோட சுடச்சுட உணவையும் ஒரு வெப்பமான துணியையும் குட்டுவுக்கு தந்தான். குட்டு ஆச்சரியப்பட்டான். நீ எனக்கு ஏன் உதவி பண்ற? முயல்குட்டி மெதுவா புன்னகையோட சொன்னான். நண்பர்கள் ஒருவருக்கொருவர் உதவணும் தானே. அந்த நாளிலிருந்து குட்டுவின் வாழ்க்கையே மாறிச்சு. இனிமேல் எல்லாருக்கும் உதவி பண்ண ஆரம்பிச்சான். உணவையும் பகிர்ந்தான். அவன் எல்லாராலும் நேசிக்கப்படக்கூடிய அணிலா மாறினான். இந்த கதையின் நன்னெறி என்ன தெரியுமா குழந்தைகளே? விடப்பெரிது பகிர்வதும் உதவுவதும் நம்மை நல்லவர்களாக்கும். நல்லது செய்தால் நல்லதுதான் திரும்ப வரும்.